அங்கே பாருங்கள், பழனி மலை தெரியுதுங்களா? எல்லாருக்கும் தெரியும் பழனினா. ஆனால் அந்த பழனி கோயிலுக்கு எழுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏரி இருக்குது. கோதமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம். அங்கே இருக்கிற கோதமங்கலம் அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா ஏரிக்கரையில் ஒரு கோவில் வந்து புதஞ்ச நிலையில் இருக்குது. பார்த்து பார்த்து நீ பார்த்தோ. பார்த்தீங்கன்னா கரைக்குள்ள, அதாவது கரைக்குள்ள கோயில் புதையில கோயில் மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா கரையே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் கோவில் என்ட்ரன்ஸு. கோவில் மேலே மிகப்பெரிய ஒரு ஏரியோட கரை. இந்த அந்த அதான் மேலே நடந்து போயிட்டுருக்காங்களா, அதான் கோவில் மேலே. அப்போ இந்த மதில் சுவர் இருக்குது பார்த்தீங்களா, கோவிலோடைய அந்த வெளி சுவர் உட்சுவருக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியே இருக்குது. ரொம்ப நல்ல கோவில், கருவறையோடு கொண்டிருக்கு பாருங்க. ரெண்டு கருவறைகள் இருந்திருக்கு. ஒரு கருவறை வந்து மூடப்பட்டுருச்சு. இந்த கருவறை இருக்குது. இப்போ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பகிர்ந்து பழனியில் இருக்கிற மக்களுக்காக இந்த கோவில் தெரியட்டும்.